அத்தை, ஒரு நிமிஷம் அத்தை.
ஏ பாப்பா, என்ன விஷயம்?
அத்தை, நீங்க மைக்கில் பேசுனீங்கல்ல?
ஆமா.
அப்ப எல்லாத்தையும் மன்னிக்கணுமாங்க அத்தை?
ஆமா. வேற என்ன டவுட்டு?
யாருக்கிட்டையும் கோவப்படக்கூடாதாங்க அத்தை.
யாருக்கிட்டையும் கோவப்படக்கூடாது. அப்புறம்?
அப்புறம் ஏசப்பா நம்மளுக்கு பிடிக்காதாங்க அத்தை?
ஆமா, நாம வந்து கோவப்பட்டாலும் ஒருத்தரை மன்னிக்கலினாலும் ஏசப்பாக்கு நம்மளை எப்படி பிடிக்கும்? அதனால நம்ம ஒருத்தர் என்ன தப்பு செஞ்சாலும் சரி, அவங்கள வந்து நம்ம ரொம்ப ஈஸியா மன்னிச்சிடணும். ஓகேவா?
சரிங்க அத்தை.
கோவப்படக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா ஏசப்பா உங்களுக்கு என்ன கேட்டாலுமே செய்வாங்க. ஓகேவா?
சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Arattai Karthika. இன்னைக்கு குட் ஃப்ரைடேங்க, அதாவது புனித வெள்ளி. ஏசப்பாவை சிலுவையில் அறைந்த தினம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க, நான் வந்து மைக்கில் பேசினேன். ஸோ இந்த பாப்பாங்க வந்து அதை கவனிச்சுட்டு வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க, நீங்களும் எல்லாத்தையுமே ஈஸியாக மன்னிங்க, யாருக்கிட்டையும் கோவப்படாதீங்க. ஸோ மன்னிப்புக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். நாமளும் அவரை மாதிரி இருக்க முயற்சி பண்ணுவோம். ஓகேங்களா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. டாட்டா சொல்லுங்க. Bye. God bless you.